ஹாய் ஹலோ, நான் உங்கள் விக்ரம். இன்னைக்கான பதிவு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுக்கா ariyanayagapuram இன்னும் ஒரு கிராமத்துல தான் இந்த சாதிய தாக்குதல் நடந்திருக்காக சொல்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். அரியநாயகபுரத்துல ஒரு பள்ளி மாணவன், 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன், தன்னுடைய ஆங்கில தேர்வை எழுதுவதற்காக தனியார் பேருந்தில் வந்து சென்று கொண்டு இருக்கும் பொழுது 3 நபர்கள் வந்து அந்த நபரை செல்லும் பேருந்தை வந்து மறைக்கிறாங்க. அந்த 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனை வெளியே இறக்கி 2 கைகளிலும் வந்து சராமரியாக வெட்டுறார்கள். அதில் வந்து 3 கைவிரல்கள் வந்து ரொம்ப கொடூரமான முறையில் வந்து சிதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு கையில் வந்து மணிக்கட்டில் பலத்த வெட்டு வந்திருக்காக மருத்துவமனையில வந்து சொல்றாங்க. இந்த 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் பெயர் வந்து ராஜேந்திரன். இந்த மாணவன் ariyanayagapuram கிராமத்தை சேர்ந்த மாணவன். இந்த 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ராஜேந்திரன் மாணவன் வந்து தன்னுடைய கிராமத்திலும் தன்னுடைய பள்ளியிலும் வந்து மிக சிறந்தவனாக கபடியிலும் கல்வியிலும் வந்து இருந்திருக்காப்ல. அப்படி உள்ள சூழ்நிலையில தான் அந்த கிராமத்துல உள்ள சிலர்கள், அதாவது மாற்று சாதியினர், இந்த ராஜேந்திரன் என்னும் ஒரு சிறுவன் வந்து 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ராஜேந்திரன் மாணவன் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களாகவும், இந்த வெட்டப்பட்ட அதே கிராமத்தை சேர்ந்த நபர்கள் வந்து மாற்று சாதியினர்கள் என்றும் பெற்றோர்களும் உறவினர்களும் வந்து சொல்றாங்க. தன்னுடைய கிராமத்திலும் தன்னுடைய பள்ளியிலும் வந்து மிக சிறந்தவனாக கபடியில வந்து இந்த ராஜேந்திரன் 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் இருந்திருக்கான். அப்படி உள்ள ஒரு சூழ்நிலையில தான் கபடி போட்டி வந்து விளையாண்டுருக்காப்புல. இந்த கபடி விளையாட்டு விளையாண்டுருக்காங்க. அந்த கபடி விளையாட்டுல விளையாடக்கூடிய நபர்கள் மாற்று சாதியினர் என்று சொல்றாங்க. அப்படி உள்ள சூழ்நிலையில இந்த ராஜேந்திரன் 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் ராஜேந்திரன் அணி வந்து மாற்று சாதியினருடைய விளையாட்டை வந்து முறியடித்து வெற்றி பெற்றார்கள் என்று கூறுகிறார்கள். அதை தாங்க முடியாமல் அந்த மாற்று சாதியினரை சேர்ந்த 3 சிறுவர்கள், அவர்களும் வந்து சிறுவர்கள் தான், இன்னும் அவர்களுக்கும் 18 வயசு கூட முழுமையாக ஆகவில்லை அப்படின்னு சொல்றாங்க.
அந்த 3 நபர்களும் வந்து தன்னுடைய தோல்வியை ஒற்றுக்கொள்ள முடியாமல் இந்த தாக்குதலுக்கு வந்து முன் வந்து செய்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ராஜேந்திரன் மாணவன் தன்னுடைய தேர்வுகளுக்காக தன்னுடைய தேர்வை எழுதுவதற்காக தனியார் பேருந்தில் செல்லும் பொழுது இந்த மாற்று சாதியினை சேர்ந்த 3 மாணவர்கள் வந்து அந்த பேருந்தை வழிமறைச்சிருக்காங்க. அந்த பேருந்தை வழிமறைச்சி அந்த ராஜேந்திரன் மாணவனை வந்து கீழே இழுத்து தள்ளி அருவாளால வந்து வெட்டியிருக்காங்க. வெட்டப்பட்ட ராஜேந்திரன் இப்ப மிக பலத்த காயத்துடன் வந்து ராஜேந்திரன் வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அறுவை சிகிச்சை பண்ணால்தான் சரியான ஒரு தீர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது அப்படின்னு மருத்துவர்கள் கூறியிருக்காங்க. இது உண்மையாவே சாதிய தாக்குதலா அப்படிங்கிறது வந்து அங்க உள்ள காவல்துறைகள் வந்து விசாரிச்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு சாதிய தாக்குதல் உண்மையாகவே இது சாதிய தாக்குதலாக இருந்திருந்தால் நம்மளுடைய தரப்பிலிருந்து சொல்லக்கூடியது என்னவென்றால், ஒரு விளையாட்டு என்பது வந்து வெற்றி தோல்வி என்பது வந்து சகஜமான ஒரு விஷயம். அந்த விளையாட்டை வந்து நாம் இன்று தோற்றுவிட்டோம் என்றால் நாளை எப்படி வெற்றி பெறலாம் என்று நினைத்து தன்னுடைய நோக்கத்தை செயல்படுத்தி அதன் மூலமாக அதை விளையாட்டில் வந்து உண்மையான முறையில் வந்து வெற்றி பெறுவதே ஒரு சிறந்த மாணவர்களுக்கும் ஒரு மனித பிறப்புக்கும் அடையாளமாக இருக்கும். கபடி விளையாட்டுல நம்மளை ஒருத்தவங்களால தோக்கடிக்கப்பட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அவங்கள அழிப்பதோ குத்துவதோ வெட்டுவதோ அது தீர்வாகாது. அதே விளையாட்டுல நம்மளுடைய முழு பலத்தையும் காட்டி நம்மளுடைய அடுத்த கட்ட நம்மளுடைய தோல்விக்கான முறை என்ன அதை மாற்றி அதற்கான முறையை மாற்றி அது மூலமாக வெற்றி பெற்று நம்மளுடைய வெற்றியை அடையும். இந்த தோல்விக்கான வெற்றி வந்து இந்த அருவாள் வெட்டு, கொலை, தாக்குதல், சாதிய ஒடுக்குமுறை இதுதான் நினைச்சிட்டு இருக்கீங்களா? தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்த ஒரு காரணத்தினால நம்மை தோற்கடித்து விட்டானேங்கிற ஒரு ஆதங்கத்துல இந்த பேருந்தை வழிமறைத்து வெட்டியதாக சொல்றாங்க. அவன் தாழ்த்தப்பட்டவனாக இருந்தாலும் கூட, அவனுடன் தோற்றாலும் கூட, உண்மையான முறையில் நீ அந்த விளையாட்டில் வந்து நீ வென்றிருந்தால் அது உனக்கு பெருமையாக சேரும். தவிர்த்து இந்த வெட்டோ அருவாளால் வெட்டுவதோ அவதூறாக பேசுவதோ சாதியின் பேரை கூறி இது சரியான தீர்வாக இருக்காது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் விக்ரம்.